ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் தான், ஹெல்த்தியான ஸ்வீட் செஞ்சுருக்கோம். இது எப்படி செஞ்சேன் அப்படின்றத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் வந்து நெய் தான் ஊற்றிருக்கேன். நெய் வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு தேங்காவை உடச்சி அதை வந்து துருவன தேங்காவை வந்து அதில் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வந்துட்டு வதக்கிடணும். நெய்யில் நல்லா வதக்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நாலு டம்ளர் பால், நாலு டம்ளர் பாலுக்கு வந்து நான் ரெண்டு கிளாஸ் வந்துட்டு சர்க்கரை வந்து போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா நான் இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஏலக்காய் தூள் வேணும்னா ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். என்னோடய பசங்களுக்கு வந்துட்டு ஏலக்காய் வந்து ஸ்மெல் வந்து பிடிக்கல அப்படின்றதுக்காக நான் ஏலக்காய் தூள் வந்து சேர்க்கலை. அதனால் நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் போட்டிங்கன்னா இன்னும் வந்து டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா பால் நல்லா திக்காக நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா இந்த பதத்துக்கு நல்லா ப்ரௌன் ஷேப்பில் வரணும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நல்லா வந்து நெய் வந்து தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இது மாதிரி அதை வந்து இந்த பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா வந்து கட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு குட்டீஸ் ரொம்ப அவசரப்பட்டதுனால நான் சீக்கிரமாக கட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.